Hi friends, welcome to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்மளோட பூஜை ரூம் பொருட்கள் எல்லாம் வந்து நம்ம எப்படி சுத்தமாக பண்ணுறோம், எப்படி பளிச்சுன்னு வந்து நம்ம அதை கழுவுறோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து இந்த பூஜை ரூமில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை கழுவுவேன் அப்படின்னா ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை கழுவுவேன். அடிக்கடி வந்து நம்ம பூஜை பொருட்களை வந்து கழுவக்கூடாது, அதில் இருக்கிற சக்தி வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால 15 நாளைக்கு ஒரு தடவை, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை கூட நம்ம பூஜை பொருட்களெல்லாம் கழுவிக்கலாம். அப்புறம் விளக்குகளெல்லாம் வந்து ரொம்ப எண்ணெயாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா டிஷ்யூ வச்சு நம்ம தொடச்சிட்டு ஒவ்வொரு தடவையும் விளக்கேற்றும் போது டிஷ்யூ வச்சு தொடச்சிட்டு விளக்கேற்றும் பொழுது அந்தளவுக்கு வந்து எண்ணெய் பிசுக்கு வந்து பிடிக்காது. இந்த மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கும்போது ரொம்ப எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் அந்த பச்சை கலரில் வரும்ல, அதெல்லாம் இல்லாமல் நம்ம மெயின்டைன் பண்ணலாம். என்கிட்ட இருக்கக்கூடிய இந்த லக்ஷ்மி கணபதிக்கு வந்து நான் க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கிறேன். நம்ம வீட்டை லக்ஷ்மி கணபதி இருக்கிறது வந்து ரொம்ப விசேஷமானதாக இருக்குங்க. இது வந்து வெள்ளியில் கூட நம்ம வாங்கி வைக்கலாம், இல்லை அப்படின்னா பித்தளையில் கூட இந்த மாதிரி லக்ஷ்மி கணபதி இருக்கிற சிலைகளோ ஃபோட்டோவோ வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சிலைகளுக்கெல்லாம் வந்து பொட்டெல்லாம் வச்சு விட்டாச்சு, ரொம்ப அழகாக இருக்காங்க. நம்மக்கிட்ட மகாலட்சுமியோட சிலையோ குட்டி விக்கிரமோ இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து வெறுமனே நம்ம கீழே வைக்காமல் ஒரு கப்பில் வந்து பச்சரிசி போட்டு அதுக்கு மேலே 5 ரூபாய் காயின் வச்சு அதுக்கு மேலே வந்து நம்ம விக்கிரகங்களை வைக்கும்போது ரொம்ப நல்ல ஒரு சக்தி வந்து இருக்கும். தெய்வங்களுக்கு வந்து நல்ல உயிரோட்டம் கொடுக்கறதுக்கு தான் நம்ம வந்து பூஜையெல்லாம் பண்ணுறோம். இந்த மாதிரி செய்யும் பொழுது நல்ல ஒரு உயிரோட்டம் கிடைக்கும், நல்ல வந்து சக்தி கிடைக்கும். நம்ம வந்து சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளி விளக்கில் இந்த மாதிரி 5 ரூபாய் காயின் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து கோல்டன் கலரில் இருக்குல்ல, அந்த மாதிரி 5 ரூபாய் காயின் வந்து எடுத்துகிட்டு இதில் நல்லெண்ணெய் வந்து விட்டுக்கலாம். 5 அப்படிங்கிற நம்பர் வந்து நல்லா தெரியணும். இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம டெய்லியுமே வந்து இதை விளக்கேற்றிட்டு வரும்பொழுது நம்ம கண்டிப்பாக வந்து சொந்த வீடு வந்து வாங்குவோம். சரி வாங்க நம்ம பூஜை பொருட்கள் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணலாம். என்னோடய பூஜை பொருட்கள் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இதை வந்து தங்கம் போல் ஜொலி ஜொலிக்கிற மாதிரி நம்ம கழுவி எடுத்துடலாம். ரொம்ப கை வலிக்காமல் ரொம்ப ஈஸியாக வந்து கழுவி எடுத்துடலாம். இதுக்கு நான் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் பார்த்திங்கன்னா 3 பொருட்கள் பயன்படுத்துகிறேன். விம் ஜெல் லிக்விட் வந்து நம்ம ஒன்று எடுத்துக்கலாங்க. இந்த பாத்திர கடையிலலாம் வந்து கிடைக்கும் பீதாம்பரின்னு சொல்லிட்டு, அது கொஞ்சம் எடுத்துக்கலாம். எலுமிச்சம்பழம் வந்து எடுத்துக்கலாம். இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து இந்த லிக்விடோட நம்ம வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
இந்த எண்ணெய் இருக்கக்கூடிய பொருட்கள், இந்த பூ, காய்ந்த பூக்கள் இது எல்லாம் வந்து நம்ம தண்ணியில் வந்து நல்லா கழுவி எடுத்துடலாம். சிங்கை வந்து நல்லா சுத்தமாக கழுவிடலாங்க. ஏன்னா எச்ச பாத்திரம்லாம் வந்து நம்ம சிங்கில் போட்டிருப்போம். அதனால பூஜை பாத்திரம் கழுவுறதுக்கு முன்னாடி சிங்கை வந்து க்ளீனாக நம்ம கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜை பாத்திரத்தை வந்து நம்ம கழுவிக்கலாம். இந்த பூஜை பாத்திரம்லாம் வைக்கிறதுக்குன்னே நம்ம தனியாக வந்து ஒரு தாம்பூலம் மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம். நம்ம பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களை மட்டுமே அதில் வச்சு நம்ம எடுக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். நம்ம வச்சிருக்கக்கூடிய மஞ்சள், குங்குமம், எண்ணெய் அது எல்லாமே வந்து தண்ணியில் ஃபஸ்ட்டு கழுவிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு வெள்ளி விளக்கு தான் வந்து கழுவுறேன். வெள்ளி விளக்குங்கும் போது நம்ம வந்து ரொம்ப அழுத்தி நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா அதில் இருக்கிற அந்த முகங்கள் எல்லாம் வந்து தேஞ்சு போயிடும். அதனால ப்ரஷ் ஒன்று நம்ம வாங்கி வச்சுக்கலாங்க. ப்ரஷ்ஷில் வந்து நல்லா லிக்விட் தொட்டுட்டு இந்த பீதாம்பரியும் தொட்டுட்டு நல்லா நம்ம தேய்க்கும் பொழுது அந்த உள்ள இண்டு இடுக்கில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு கருப்பாக பிடிச்சிருக்கும்ல, அது எல்லாமே வந்து போயிடும். ரொம்ப பளிச்சுன்னு ஆயிரும். இது வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து நம்ம ஆராத்தி காமிக்கிறது. இதில் வந்து எண்ணெய் பிசுக்கு ரொம்ப நிறையா இருக்கும். இதையும் வந்து நல்லா நம்ம கழுவி எடுத்துடலாம். இதை எப்படி கழுவுறது அப்படின்னா நம்ம எலுமிச்சம்பழம் புழிஞ்சோம் பார்த்திங்களா, அந்த எலுமிச்சம்பழத்தோட தோலை வச்சுட்டே நம்ம பீதாம்பரி தொட்டு நம்ம தேய்க்கும் பொழுது ரொம்ப நல்லா பளபளன்னு ஆயிருங்க. அப்படியே கோல்டு கலரில் அப்படியே மின்னும். ரொம்ப கை வலிக்காமல் வந்து கழுவிடலாம். பார்த்திங்களா எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இது வந்து அந்த எலுமிச்சம்பழமும் நம்ம லிக்விட் பீதாம்பரி இது மூணும் கலக்கும் பொழுது ரொம்ப நல்லா சீக்கிரமாக வந்து நம்ம கழுவிடலாங்க. இந்த பீதாம்பரியை வச்சு நம்ம வெள்ளி பாத்திரமும் கழுவிக்கலாம், பித்தளை பாத்திரமும் கழுவிக்கலாம். செம்பு கூட ரொம்ப நல்லா பளபளன்னு வந்துடும். இது வந்து பஞ்சபாத்திரம். நம்ம தண்ணி வைப்போம்ல டெய்லியுமே சாமிக்கு. அப்போ தண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா சுற்றியும் வந்து வெள்ளையாக வந்து படிஞ்சிருக்கும். இந்த பீதாம்பரி வச்சு தேய்க்கும் பொழுது அந்த இதெல்லாம் கூட இல்லாமல் இருக்கும். ரொம்ப வந்து ஈஸியாக நம்ம வந்து கழுவிட்டோம். எல்லா பாத்திரங்களுமே வந்து ரொம்ப நல்லா நான் கழுவிட்டேன். இதே மெத்தடில் வந்து நீங்கள் கழுவி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம கழுவிடலாம். இந்த தட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியுமே எண்ணெய் பொருட்கள் எல்லாம் வந்து நிறைய வைப்போம். விளக்கெல்லாம் வச்சு எடுக்கிறதுனால ரொம்ப பச்சையாக இருந்துச்சு. இதுவுமே வந்து இந்த 3 பொருட்கள் சேர்ந்து நம்ம கழுவும் பொழுது ரொம்ப சூப்பராக வந்து நான் கழுவி எடுத்துட்டேன். செம்பு தட்டு பாருங்கள் எவ்வளோ நல்லா பளபளன்னு கழுவிருக்குன்னு. இது வந்து ரொம்ப நல்லா ஈஸியாக கழுவிடலாங்க. செம்பு தட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கருப்பாக ஒரு மாதிரி கலரில் இருக்கும். இந்த பீதாம்பரி, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வச்சு தேய்க்கும் பொழுது செம்பு தட்டு, செம்பு விளக்கு இது எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக வந்து கழுவிடலாம். நம்ம சாம்பிராணி போடுவோம் பாருங்கள், தூபக்கரண்டி, இதுவுமே வந்து ரொம்ப கருப்பாக இருந்துச்சு. இது எல்லாமே வந்து ரொம்ப பளபளன்னு வந்து நம்ம கழுவியாச்சு. இந்த 3 பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாக மேஜிக் மாதிரி நம்ம கழுவிட்டோம். இது வந்து நம்ம எப்போ கழுவணும், பூஜை சாமானெல்லாம் வந்து எப்போ கழுவணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சனிக்கிழமை கழுவுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இல்லை அப்படின்னா நம்ம புதன்கிழமை கழுவலாம். வெள்ளி செவ்வாய்க்கிழமை நம்ம கழுவக்கூடாது. வியாழக்கிழமை கூட குபேரனுக்குரிய நாட்கள், அந்த நாளில் கூட நம்ம இந்த கழுவுற சாமானம், இந்த க்ளீன் பண்ணுறது அது எல்லாமே வந்து பண்ணக்கூடாது. முன்னாடியே வியாழக்கிழமை பண்ணாமல் புதன்கிழமை பண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம கழுவி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டவல் வச்சு நம்ம நல்லா அந்த தண்ணியை வந்து நல்லா தொடச்சி எடுத்துடணும். இல்லைன்னா அப்படியே பொட்டு பொட்டாக வெள்ளை வெள்ளையாக அப்படியே பிடிச்சிக்கும். இந்த செம்பு பாத்திரத்துலலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பிடிச்சிக்கும். அதனால நம்ம அதை வந்து ஒரு காட்டன் கிளாத்தோ இல்லை ஒரு டவலோ வச்சு நம்ம நல்லா தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப நாளைக்கு வந்து மெயின்டைன் ஆகும். ஒரு 15 நாள் ஆனால் கூட நம்ம கழுவி வைக்கும்போது எப்படி இருந்துச்சு அதே மாதிரி வந்து இருக்கும். ரொம்ப நல்லா புதுசாக இருக்கணும் அப்படின்னா நம்ம திருநீர் கூட வச்சு நல்லா நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா தங்க மாட்டையே வந்து மின்னும், அந்த மாதிரி இருக்கும். நான் வந்து வெறும் கிளாத் மட்டும் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கிறேன். தொடச்சி எடுத்துட்டு கொஞ்சம் நேரம் ஃபேன் காற்றுல காய வச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லா ட்ரை ஆயிரும். ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம பூஜை அறையில் கொண்டு போய் வைக்கும் பொழுது அந்த பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு வந்து கருக்காமல் அப்படியே வந்து கொஞ்சம் மெயின்டைன் ஆகும். இந்த டிப்பு கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா தொடச்சி ஃபேனில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பொட்டு கூட தண்ணி இல்லை. இந்த மாதிரி இருந்து நம்ம யூஸ் பண்ணும் பொழுது அது வந்து ரொம்ப நாளைக்கு வந்து புதுசு மாதிரியே இருக்கும். நம்ம கழுவி வச்சோம் எப்படி இருக்குது அதே மாதிரி வந்து இருக்கும். தண்ணியோடு வச்சோம் அப்படின்னா பொட்டு பொட்டாக ஒரு மாதிரி டாட் டாட்டாக ஆயிரும். அதனால அது வந்து நல்லா இருக்காது. இந்த மாதிரி நம்ம வைக்கும்பொழுது ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வந்து யாருக்காவது பார்க்குறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends. இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.